ஜோயும் ஹார்வியும் ஸ்னோ ஸ்கீயிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்னோ ஸ்கீயிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒருத்தனை சந்திக்கிறாங்க. அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆகிக்கிறாங்க. அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆகிட்டு அங்கேருந்து அதிகமாக ஸ்னோ இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. போகும்போதே ஜோயோட அப்பா அங்கே ஸ்னோ அதிகமாக இருக்குது, போகாதீங்கன்னு சொல்கிறாரு. அவங்களோட புது ஃப்ரெண்டான நிக் அங்கேருந்து சறுக்கி விழுந்தாருன்னா அவனை பார்க்க போகும்பொழுது அவனுக்கு நல்லா அடிபட்டிருக்கு. கூடவே அங்கே ஒரு கரடியும் இருக்குது. அப்போ சொல்கிறா ஜோயி, இந்த மாதிரி கரடிகள் வந்து மனுஷங்களை அட்டாக் பண்ணாது, ஃபுட்டுக்காக மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லி அவன் பேக்கை தூக்கி வீச சொல்கிறான். அவன் தூக்கி வீச மாட்டேன்றான். அப்போது lassie போய் அவனை காப்பாற்று. ஜோயி அவன் பேக்கை பிடுங்கி வீச உடனே அந்த பியரும் அந்த பேக்கில் இருக்கிற சாக்லேட்டை சாப்பிட்டு அவங்கள விட்டுருது. அங்கேருந்து கிளம்புன கொஞ்ச நேரத்துலேயே அந்த பியர் மறுபடியும் வந்துடுது. அதை பார்த்த நிக் அங்கிருந்து மரங்க இருக்கிற இடத்துலேருந்து வெட்ட வெளியில் ஓட ஆரம்பிக்கிறான். அங்கே ஓடின உடனே அங்கே ஓடின அந்த அதிர்ச்சினால பனி சரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இப்போ அந்த கரடி அவனை பார்த்து பயந்து ஓடி ஒரு கிளிஃபில் போய் மாட்டிக்குது. அதை பார்த்த ஜோயி அவள் காப்பாற்ற போகிறா. அந்த புயலில் ஜோயி சிக்க போகிறா. இதை பார்த்த lassie அங்கேருந்து ஓடி போய் அவளை காப்பாற்றுறா. ரெண்டு பேரும் பனியில் புதஞ்சிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. இப்போ நிக் லாசிக்காக சமைச்சு கொடுக்குறான்.